அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய திமிஹி தன்னோ தந்தி பிரஜோதயாது. மகா கணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருப்பதனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிரியர் கொண்டு விநாயகப் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எத்தகைய வகையான பிரசாதங்கள் படைக்கலாம், எவ்வாறு படைக்கலாம், அந்த பிரசாதத்தினால நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும், என்ன நன்மை உண்டுங்கிறது சொல்ல போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. விநாயகருக்கு எத்தனை வகையான பிரசாதங்கள் இருக்குது? நம்மளுக்கு ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம என்ன செய்வோம்? தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடும், பூ சாத்தி. ஏதேனும் ஒரு விசேஷம் சங்கடகர சதுர்த்தி காலத்தில் அப்படின்னு வரும்போது, இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் ஒரு அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தபடியாக சுண்டல் நைவேத்தியம் பண்ணுவோம், கொழுக்கட்டை பண்ணுவோம். அதுக்கூட நம்மளுடைய வேலை முடிஞ்சிச்சு, சாமிக்கு படைச்சிட்டோம். அப்போ பிரசாதம்னு வரும்போது நம்ம கோயிலில் என்ன பண்ணுவோம்? முதல்ல மாமூலாக ஒரு அபிஷேகம் உபயனா சக்கரை பொங்கல் பண்ணுவாங்க, கேசரி பண்ணுவாங்க, இல்லை சுண்டல் பண்ணுவாங்க, கொழுக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணி விட்டுடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நிறைய பிரசாதம் விநாயகருக்கு சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோ வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது ஒவ்வொரு நேரம் கூட நம்ம ஒவ்வொரு பிரசாதமாக வச்சு வழிபாடு செஞ்சிட்டே வரும்போது வருஷத்துக்கு மொத்தம் 12 சங்கடகர சதுர்த்தி, 12 வளர்பிறை சதுர்த்தி, மொத்தம் 24 சதுர்த்தி. இப்போ 24 சதுர்த்திக்கு நம்மளால் முடிஞ்ச ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள் படித்து வழிபாடு செஞ்சிட்டாலே இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுதான் புரிய மாட்டேங்குது மக்களுக்கு. ஒரே நாளில் போய் எல்லாமே படைச்சா அது யார் சாப்பிடுவா அப்படிங்கிறத புரியணும் முதல்ல. ஆனால் அன்றைய தினம் அது உகர்ந்தது, விநாயகர் சதுர்த்திக்கு அது உகர்ந்த பிரசாதங்கள், விநாயகர் பெருமானுக்கு உகந்த பிரசாதங்கள். விநாயகர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நம்ம செய்து படைத்தால் அவர் மனப்பூர்வமாக நம்மளை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது சாஸ்திரத்துக்குண்டான விதி. அப்போ நீ எவ்வளோ நாள் செய்யலே அப்படின்னாலும் இன்னைக்கு ஒரு நாளாவது செய்யுங்க. காலத்துக்கு செய்யலை, எப்பவுமே நம்ம காலத்துக்கு இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நம்ம முறையாக செய்யலை. இன்றைய தினமாவது அந்த தெய்வத்தை நினைத்து பிரசாதங்கள் படைக்கும்போது அந்த விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு விருந்தாளி வர்றாங்க, நம்ம என்ன செய்வோம்? அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத கேட்டு செய்வோம் ஒன்று. இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது சேர்த்து செஞ்சு வைப்போம். ரெண்டுமே நடக்கும். அப்போ வரவன் என்ன பிடிக்குன்னு தெரியாது. பழக்கம் இருந்தால் கேட்டுக்கலாம். ஏற்கனவே முன்ன பின்ன வந்து நம்மகிட்ட விருந்தாளியாக வந்து போயிருந்தால் அவருக்கு அது பிடிக்கும்னு சொல்லி நம்ம செஞ்சு வைப்போம். புதுசாக ஒரு விருந்தாளி வரும்போது நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கு பிடிச்சது செய்கிறது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதேனும் வந்து செஞ்சு வச்சு படைப்போம். அதாவது அன்னதானமாக செய்கிறது, அந்த விருந்தாளிக்கு பரிமாறுறது. அப்படி பார்க்கும்போது விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம என்ன செய்யணும்? அன்றைய விநாயகருக்கு பிறந்த நாள், விநாயகர் அவதார நாள். அப்போ விநாயகருடைய பிறந்த நாளுக்கு நம்ம எப்படி வழிபட்டால் அந்த விநாயகர் மகிழ்ச்சி அடைவாருங்கிறது அந்த பிரசாதம் மூலமாக நம்ம வந்து வெளிப்படுத்தணும். நம்ம கொடுக்கக்கூடிய உணவு மூலமாகவே அவருக்கு முழுமையாக செய்யணும். முதல்ல கொழுக்கட்டை, பூரணம் வச்ச கொழுக்கட்டை. நம்ம அதிலே அரிசி கண்டிப்பாக நம்ம சேர்த்து தான் கொழுக்கட்டை வரும். ஆனால் உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடிய பூரணம் பல வகையாக வைக்கலாம். தேங்காய் துருவல் வைப்பாங்க, சில பேர் பருப்பு வைப்பாங்க. அது மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை உள்ளுக்குள்ளே வச்சு செய்யும்போது நம்ம சரீரம் ஆரோக்கியம் உண்டாகுது. கொழுக்கட்டையினால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அந்த சரீரம் ஒரு ஓடை, அந்த ஓட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் பல வகையான தாது பொருட்களால் இந்த உடம்பு மூடி இருக்குது. அந்த தோல் மூடி இருக்குது. இந்த தோல் அறுத்தா ஒன்றுமே கிடையாது, வெறும் சதை. அப்போ அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பூரணத்தால் நம்ம புத்தி, ஞானம், வைராகியம் அனைத்தும் கொடுக்குது. பூரணமான மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைக்கும்போது ஞானத்தை உண்டாகுது, ஞானம் கொடுக்குறார். ரெண்டாவது மோதகம். அது ஒரு மோதகம்ங்கிறது கொழுக்கட்டைக்கும் இதுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்போ மோதகம் படைச்சு வழிபடும் போது நம்ம தடைகள் வந்து நிவர்த்தி பண்ணுறார். எல்லா வகையான செல்வம் பெற்று வாழக்கூடிய தன்மை அந்த மோதகத்தில் கொடுப்பார். அப்போ நம்ம ஒருத்தன் என்ன சொல்லுவோம், ஒருத்தன் உட்காந்துருக்கான்னா மத்தளமாக உட்காந்துருக்கான்னு சொல்லுவோம். உட்காந்த இடத்துலையே உட்காந்து மத்தளமாக உட்காராங்க, வயிறு பெருசாச்சுன்னா மோதகம்னு சொல்லுவோம். அது மாதிரி இது செட் ஆகும். அப்புறம் லட்டு வச்சு வழிபாடு செய்யும்போது, இனிப்பாக வழிபாடு செய்யும்போது நல்ல ஆரோக்கியம், லட்சுமிகரம் கிடைக்குது. அப்போ லட்டு வச்சு வழிபாடு. அப்பம் வச்சு வழிபாடு செய்யும்போது வச்ச அப்பமுடைய நெய்வேத்தியம் பண்ணும்போது அது ஒரு இனிப்பு சுவையும் தேங்காய் பால் வச்சு அந்த அப்பம் செய்து படைக்கும்போது விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான உணவாகவே மாறிடும் அது. அதனால் நம்மளுக்கு சகல சௌபாக்கியத்தை கொடுக்குறார். பிள்ளைங்களுடைய படிப்பு நல்லா கொடுப்பார். அதே மாதிரி பொரி, நல்லா பொரிங்கிறது தெரியும் நம்மளுக்கு, பொரியங்கனால நம்மளுக்கு எதுவுமே இல்லை, கரைந்து போகக்கூடியது. அப்போ பாவங்கள் வந்து கரையணும். அதிலே நம்மளுக்கு என்ன பண்ணுறோம், கடலை சேர்க்குறோம். அந்த பொரியில் கடலை சேர்க்குறோம், நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். இந்த மூணு கலந்து நம்ம வந்து சாமிக்கு படைக்கிறோம். அதுலேயே சேர்த்து இன்னொரு சேர்ப்போம் அவல். அந்த 4 சேர்த்து சாமிக்கு படைக்கும்போது அப்போ கைத்தல நீரை தனின் அப்பமும் அவல் பொறி கட்டிய கரியனே அடிப்பேரா அப்படின்னு எதுக்கு பாடுறோம்? அப்போ அப்பமும் அவல் பொறி அவ்வளோ விசேஷம் அந்த விநாயகருக்கு. அப்போ அந்த அப்பமும் வேணும், அவல் பொரியும் வேணும் அப்படிங்கிறது அவருடைய இது. அதனால் கொடுக்கும்போது ராகத்தை கொடுக்குறார், சங்கீத ஞானம் உண்டாகுது, புரிஞ்சிக்கொள்ள தன்மை கொடுக்குது. அதே மாதிரி சுண்டல், மூக்கடலை, குரு கடாட்சம் கிடைக்குது. ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய தோஷங்கள் இருந்தால் அந்த குருனால் ஏற்படக்கூடிய வாக்குவன்மை சொல்லுவோம். வாக்குவன்மையால் ஏற்படக்கூடிய தன்மை குரு கடாட்சம் கிடைச்சி குரு தோஷம் நிவர்த்தி பண்ணி விடுவார். அப்புறம் எல்லா பழ வகை நம்மளால் என்னென்ன பழம் வைக்க முடியுமோ அத்தனை பழ வகை வச்சு வழிபாடு செய்யும்போது நம்ம சரீரத்தில் ஏற்படக்கூடிய திரவியம் அப்படின்னு சொல்லுவோம். திரவியம்னா விஷத்தன்மை வந்து வெளியிலே போயிடும், அந்த பலன் கொடுக்குறார். சர்க்கரை பொங்கல், இனிப்பான பொங்கல், ஒரு அரிசியால் செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல், அரிசி, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை போன்றவற்றை படைத்து எல்லாமே சேர்த்து ஒரு சர்க்கரை பொங்கலாக வரும்போது அது ஒரு இனிப்பு. அது பேர் என்ன சொல்லுவாங்க, பெருமாள் கோயிலில் போனால் அவ்வளோ சர்க்கரை பொங்கலாம் அவ்வளோ விசேஷம். திருவல்லிக்கேணி பார்த்த சாரதினா புளியதுறை, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சர்க்கரை பொங்கல் எதுக்கு சொல்கிறோம்? அப்போ அந்த சர்க்கரை பொங்கலுக்கு அவ்வளோ விசேஷமானது. ஸ்ரீரங்கத்தில் கூட அதே மாதிரி தான் நெய் சொட்ட சொட்ட இருக்கணும். அப்போ ஏன்னா அந்த சர்க்கரை பொங்கலை நெய் சேர்த்து செய்யும்போது ரத்தம் ஊறும். ஆனால் அந்த ரத்தத்து உண்டான தன்மை நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லுவோம், ஐயோ சுகர் இருக்குது சர்க்கரை பொங்கல் சாப்பிடுங்க. ஆனால் சர்க்கரை பொங்கல்னாலும் சுகர் வராது. வெல்லம் கலந்து, நெய் கலந்து, முந்திரி திராட்சை கலந்து, அன்னம் கலந்து வரும்போது அது சுகர் வராது. அப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு வெல்லம் சாப்பிட்டா வேறு, தனிப்பட்ட முறையில் முந்திரி சாப்பிட்டா வேறு, அது மாதிரி மாறிடும். அப்போ சர்க்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். உளுந்து வடை, உளுந்து வடை சாப்பிடும்போது நம்மளுக்கு தெரியும், உளுந்து வடை சாப்பிட்டா நுரையீரல் பலம் பெறும்னு சொல்கிறோம். இப்போ உளுந்து வடை சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். அப்போ அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அப்போ தெய்வத்துக்கு அந்த பலம் கிடைக்குது. பருப்பு வடை, பருப்பு வடை சாப்பிடும்போது மனம் உறுதிப்படுது, மனம் ஆரோக்கியம் கொடுக்குது பருப்பு வடை படைக்கும்போது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஏற்கனவே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய், வெளியில் ஓடு, உள்ளுக்குள்ள வெள்ளையான பத்தை, அதுக்கு நடுவில் தண்ணி, இந்த மூணும் ஒன்றாக இருந்து உடைக்கும்போது நீர் வெளியில் போயிடும், நமக்கு ஓடும் தேங்காய் மட்டும். அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்தி போய் ஞானத்தை உருவாக்கக்கூடிய தன்மை உருவாகுது. புத்தியில் குழப்பம் சொல்லுவோம். புத்தியில் குழப்பம் இருந்தால் தேங்காய் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தேங்காய் பொறிக்குன்னு சொல்லுவோம். அப்போ தேங்காய் பொறிக்கிறதுனாலே நம்மளுக்கு என்ன தெய்வத்தாண்டான பிரசாதம் நினைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த தேங்காய் வச்சு வழிபாடு செய்யும்போது அவ்வளோ மகிமை உண்டு. வாழைப்பழம் வந்து அவ்வளோ சத்து. வாழைப்பழம் சாப்பிடும்போது அவ்வளோ சக்தி உண்டு, ஜீரண சக்தி கொடுக்குது. மாம்பழம் உடம்புடைய ஹீட்டை தணிக்குது. வெயில் காலத்தில் தான் அந்த மாம்பழம் வருது. வெயிலே சூடு, வெயில் காலம் உடம்பு உஷ்ணம், அந்த காலத்தில் தான் அந்த மாம்பழமே சீசன் வருது. அப்போ அந்த மாம்பழ சீசனில் அந்த அந்த வெயிலில் அந்த மாம்பழம் சாப்பிட்டா அந்த சூடு தணிக்குது. அப்போ சூடு தணிக்கக்கூடிய பழம். பலாப்பழம் அதுவும் அதே தான். பலாப்பழம், விழாப்பழம் எல்லாம் வந்து சூடு தணிக்கக்கூடியது. கொய்யாப்பழம் எல்லாருக்கும் தெரிஞ்சது, அது ஒரு பெரிய மருத்துவ குணமுடையது. சுகர் கூட இப்போ கொய்யா இலை சாப்பிட்டா தான், கொய்யா இலை வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சுகர் குறையுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இனிப்பு சக்தி அது வெளியில் தள்ளும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்டத்தன்மையான இனிப்பு சத்து அது வெளியில் தள்ளுது. யார்? அந்த கொய்யா இலையும் கொய்யாப்பழம். அப்போ கொய்யாப்பழம் இரும்பு சத்து தாது பொருள் சேர்த்து உண்டு. விளாம்பழம் ஏற்கனவே சொல்லியாது, விளாம்பழம் அதே மாதிரி தான். அதே மாதிரி பால் அதே மாதிரி நல்லா சுண்ட காய்ச்சி நெய்வேத்தியம் பண்ணும்போது அதிலே குங்குமப்பூ இது போடணும், பனங்கற்கண்டு. அல்லைன்னா கிடைக்கலன்னா டைமண்ட் கல்கண்டு போடுங்க, சர்க்கரை போட வேண்டாம். டைமண்ட் கல்கண்டு முதல்ல பனங்கற்கண்டு போடணும். பனங்கற்கண்டு கிடைக்கலன்னா தான் டைமண்ட் கல்கண்டு போட்டு குங்குமப்பூ போட்டு சாமிக்கு படைக்கணும். வெண்பொங்கல், நம்ம பசி ஆறது வெண்பொங்கல் படைக்கும்போது அது நம்ம என்னென்ன போடுவோம்? இஞ்சி போடுறோம், பருப்பு போடுறோம், அரிசி சேருது, நெய் சேருது, முந்திரி சேருது. ஆகவே இத்தனை நம்மளை வந்து அதிலே எல்லா வகையான கருவேப்பிலையெல்லாம் சேருது. அப்போ அந்த வெண்பொங்கலுக்கு நம்மளுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அப்போ சத்து, அது இல்லாமல் சத்து மாவு, சத்து மாவு. அப்போ நம்ம சிறுதானியத்தில் வரக்கூடிய அத்தனை வகையான உணவுகள் விநாயகருக்கு உகந்தது. ஆகவே இந்த வெண்பொங்கல் முதற்கொண்டு அனைத்தும் படைத்து வழிபாடு செய்யும்போது புளி சாதம் படைக்கலாம் அன்றைய தினம், கல்கண்டு சாதம் படைக்கலாம் அன்றைய தினம், அன்றைய தினம் தயிர் சாதம் படைக்கலாம். என்னென்ன சாத வகை உங்களுக்கு தெரியுமா? தத்தியன்னம் சொல்லலாம். 8 வகையான சாப்பாடு செய்யலாம். புளி சாதம் செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம், வெண்பொங்கல் செய்யலாம், அப்புறம் வந்து கல்கண்டு சாதம், பருப்பு சாதம், பருப்பு உடைய இது சாதம், அப்புறம் வந்து பருப்பு அரிசி பாயாசம், அரிசி சாதம், பால் அன்னம் சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரிலாம் வச்சு அந்த பூஜையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு சாப்பிட்றது தான் இடம் இருக்காது வயிற்றுல. அவ்வளோ வகையான உணவுகள் கொஞ்சம் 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 செஞ்சு எல்லாருக்கும் இது விநியோகம் பண்ணணும். நம்ம படைச்சக்கூடிய பிரசாதங்கள் விநியோகம் பண்ணணும். அதனால தான் அதுக்கு பேர். நம்ம செய்த உணவுக்கு ஒரு விநாயகர் கோயிலில் போய் நீங்கள் ஒரு சக்கரை பொங்கல் படைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் அது சக்கரை பொங்கல். ஆனால் ஆலயத்துக்கு போயிட்டா அது பிரசாதமாக மாறார். எதுக்கு? பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்கான அது பிரசாதம்னு வச்சாங்க. நீயே சாப்பிடக்கூடாது. அப்போ உனக்கு உண்டானது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் நீ விநியோகம் பண்ணிடணும். அப்போ அந்த விநியோகம் பண்ணுற அளவுக்கு நீ வந்து பிரசாதமாக போடணும்னு சொல்லி தான் அந்த பிரசாதம் பிறருக்கு கொடுத்து நீ மகிழணும். அதனால் இந்த பிரசாதங்கள்லாம் 21 வகையான பிரசாதங்களோட நிறைய பிரசாதங்கள் உண்டு. ஆகவே எல்லாம் படைத்து விநாயகர் பெருமானுக்கு மகிழ்வித்து விநாயகர் பெருமானுடைய முழு ஆசீர்வாதம் பெற நம்ம தகுதியாக வரணும். தினசரி கம் கணபதிங்கிற மந்திரம், பீஜாட்சர மந்திரம் சொல்லுவோம். அந்த பீஜா மந்திரம் வந்து சொல்லிகிட்டே வரும்போது நம்முடைய நாடி நரம்பு அனைத்தும் விநாயகர் பெருமானுடைய அர்ப்பணிக்கும் போது கணபதியுடைய அனுகிரகம் கிடைக்கும். மூல மந்திரம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மூல மந்திர ஜபம் செய்யலாம். ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் லம் கம் கணபதி வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. மூல மந்திரம் சொல்லிட்டே வரும்போது எல்லா ஐஸ்வர்யம் பெறும். ஐஸ்வர்யம் பெறும். நம்மகிட்ட தான் தகுதி வளர்த்துக்கணும். நம்ம தான் தகுதி வளர்த்துக்கணும் தவிர அடுத்தவன் தகுதி வளர்க்க மாட்டான். அட்வைஸ் 1000 பேர் பண்ணுவான். ஒருத்தன் உத்ராட்சம் கொட்டை போட்டிருக்காருன்னா என்ன சொல்லுவாங்க, ஐயா நீ உத்ராட்சம் போட்டியா, நீ வேலைக்கு ஆகாது, நீ வந்து குடும்பத்துக்கு லாக்கி இல்லை, நீ சன்னியாசி எல்லாம் சொல்ல தப்பு. அது பக்திக்குண்டான சின்னமே தவிர அது ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணமுடையது ஒரு உத்ராட்சம். ஒரு இடத்துல டச் ஆகி நிற்கிது. இப்போ இந்த இடத்துல வந்து டச் ஆகி நிற்கிது அப்படின்னா விசுத்தி சக்கரம் சரியான முறையில் இயங்குது. அப்போ அந்த விசுத்தி சக்கரம் இயங்குது, நெஞ்சில் நிற்கிது அப்படின்னா அநாதக சக்கரம் இயங்குது. அப்போ அந்த டச் ஆக ஆக அத்தனை உங்களை. அப்போ பெண்களுக்கு மாங்கல்யம் சொல்கிறோம். மாங்கல்யம் நெஞ்சில் நிற்கணும் அப்படின்னு எதுக்கு சொல்கிறோம்? அது தங்கம் ஒரு பொட்டு ஒரு 4 கிராம் அது நெஞ்சில் பட பட அவங்களுக்கு அநாதக சக்கரம் சரியாக இயங்குது அவங்களுக்கு. அதனால் புத்தி சரியான முறையில் பேசுகிறாங்க, நல்லா பலன் கொடுக்குறாங்க, நல்லா பதில் கொடுக்குறாங்க, உடனே உடனே முடிவு செய்யக்கூடிய தகுதி அவங்களுக்கு கொடுக்குது. நம்மளுக்கு கொடுக்குதா? நம்மளுக்கு இல்லையே, ஆண்களுக்கு அது இல்லையே. ஏன்? அப்போது அந்த தகுதி நம்ம வளர்த்துக்கணும்னா இத்தனை விஷயங்கள் நம்ம வந்து முழுசாக ஆராயணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று ஒன்று தொடர்பு வச்சுருக்காங்க. அப்போ உத்ராட்சம் போட்டால் கெட்டவன் கிடையாது. வியாதிகள் குறையுது, ஞானத்தை கொடுக்குறார், அவ்வளோதான் தவிர நீ தவறு செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கை நடத்தக்கூடிய தகுதி உண்டு. அதனால் இதுவரை இந்த வீடியோ கேட்டு மகிழ்வித்த அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா.